Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கோல்டு காயின் வாங்கினேன் 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அப்போ இந்த கப்பு கூட காட்டியிருந்தேன்ல உங்களுக்கு. அப்போ வந்து இந்த ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ இன்னும் போஸ்ட் பண்ணலை சிஸ்டர், இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே 10ஆம் தேதி தான் வந்து இந்த வெள்ளியுமே வந்து அந்த ஷாப்பில் வந்து வெங்கடேஸ்வரா பேலஸில் வந்து வாங்கினேன். இது வந்து எத்தனை கிராம் நான் வாங்கினேன், அதே போல் வந்து இது என்ன பியூரிட்டி அப்படின்றத வந்து இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இது எல்லாமே வந்து என்ன பியூரிட்டியில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வெள்ளி வாங்குகிறோம் அப்படின்னா கோல்டு மாதிரி தாங்க. கோல்டுக்கு எப்படியெல்லாம் பியூரிட்டி இருக்குதோ அதே மாதிரி தான் வெள்ளிக்குமே வந்து பியூரிட்டி இருக்குது. இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் வந்து வெள்ளியெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில ஷாப்புலலாம் அப்படி தான் ஏமாத்துறாங்க. அதனால வந்து பியூரிட்டி வந்து கண்டிப்பாக வந்து வெள்ளிக்குமே வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயம். பியூரிட்டி எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதோடைய வேல்யூடுமே நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணும்போது வந்து நமக்கு கிடைக்கும். அதனால வந்து இதுக்குமே வந்து பியூரிட்டி இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாகவே வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். 10ஆம் தேதி தான் வந்து இந்த கப்புமே வந்து இந்த பவுலுமே நான் வாங்கினேன். அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்குமே வந்து ஆஃபர் அந்த கடையில் இருந்ததுனால அந்த வெள்ளியுமே போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். பாருங்கள், 10 ஆகஸ்ட் மாதம் தான் இதை நான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜைக்காக வந்து நம்ம வந்து அடுத்த வருஷம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். நான் ஒரு ஒரு வருஷமும் வந்து வரலட்சுமி பூஜைக்காக வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து வெள்ளியில் நான் வாங்குவேன். அந்த வகையில் வந்து இந்த பொருள் வந்து நான் வந்து வெள்ளியில் வந்து ஒரு பவுல் வந்து அவங்களுக்கு பிரசாதம் மாதிரி வைக்கிறதுக்காக சாமிக்கு வாங்கிட்டேன். இதோடைய அமௌண்ட் எவ்வளோ, இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதுக்கு வந்து எவ்வளோ வந்து எத்தனை டச்சில் வந்து நான் வந்து பியூரிட்டி வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். பியூரிட்டின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுலேயே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 டச் உள்ள பியூரிட்டி. ஆல்மார்க் சிம்பிளும் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேயுமே வந்து ஆல்மார்க் சிம்பிள் போட்டிருக்காங்க. அதாவது வந்து 18 டச் உள்ள பியூரிட்டி இது. இதோடைய கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 57 கிராம் கொடுத்து நான் வாங்கினேன். 57.5 அதுதான் நான் வந்து இந்த பவுல் வாங்கினேன். இந்த பியூரிட்டி வந்து வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஏன்னா 18 டச்சு, 91 டச்சு இதெல்லாமே வந்து கண்டிப்பாக வாங்கலாம். அதெல்லாம் எத்தனை டச்சுன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதோடைய பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டினதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்து நல்லா அகலமாக இருக்குதுங்க.
இந்த பவுலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து எனக்கு வந்து பிரசாதம்லாம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக 18 டச்சில் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா இந்த 18 டச்சுக்கு தான் அன்றைக்கி வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. அன்றைக்கி என்ன ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு வந்து வேஸ்டேஜே இல்லை அப்படின்னு சொல்லி ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். டோட்டலாக இதோடைய வெயிட்டுடைய ரேட்டு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 8151 ரூபாய் அந்த மாதிரி தாங்க ரேட்டு வந்தது. இந்த ஆஃபர் எல்லாம் வந்து அதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அந்த வேஸ்டேஜ்லாம் இல்லாமல் நான் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னா அன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி வெள்ளி ரேட்டு வந்து பெங்களூர் ரேட்டு வந்து 121 ரூபாய் இருந்துச்சு. டோட்டலாக வந்து இது எவ்வளோ கொடுத்து நான் வாங்கினேன் அப்படின்னா 8153 ரூபாயில் 53 ரூபாவை வந்து அந்த அமௌண்ட்டுக்கு நான் வாங்கலை. அந்த வேஸ்டேஜ், அதுக்கு அடுத்தது மேக்கிங் சார்ஜ், இதெல்லாமே வந்து கழிச்சிட்டு டோட்டலாக எவ்வளோ போட்டாங்க அப்படின்னா 7166 ரூபாய் கொடுத்து இந்த வெள்ளி பவுல் வந்து நான் வாங்கிட்டேங்க. 18 டச்சுக்கு தான் வந்து இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால வந்து இது வாங்கிட்டேன். கண்டிப்பாக இதுவும் நல்ல பியூரிட்டி தான். 18 டச்சு, 91 டச்சு, 92 டச்சுலாம் வாங்கலாம். அதுக்கு கீழே இருக்கிறது தான் வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளி வந்து கம்மியாக கலந்துருப்பாங்க. இதுலலாம் வந்து 18 டச்சுனா 18 டச்சு வந்து வெள்ளி இருக்கும். மற்ற அதர் மெட்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலந்து வரும். அதனால் இந்த மாதிரி பவுல்ஸு, பிளேட்டு, கிளாஸு இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு கீழே வாங்கினாதான் நமக்கு வந்து கொஞ்சம் வந்து அது பிளாக் ஆகுறதோ அந்த மாதிரி ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் வரும். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வேஸ்டேஜையும் கொடுக்கல. எனக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து நமக்கு அன்றைக்கி சேவ் ஆச்சு. அதனால வந்து இந்த பவுல் வந்து நான் அன்றைக்கி வந்து கொண்டு வந்துட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வெங்கடேஷா ஜுவல்லரி பேலஸ் வந்து ரொம்பவே வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அதுலேயே டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கரெக்டாக வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. மற்ற ஷாப்பில் மாதிரி வந்து ஏமாற்றணும், மற்ற ஷாப்பில் வந்து ரொம்பவே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து டீட்டெயிலாகவே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த ஷாப்பை பொறுத்தவரைக்கும் கரெக்டாகவே வந்து டீட்டெயிலாகவே வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இப்போ வாங்க இதோட பியூரிட்டியெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இதோட பில் டீட்டெயில்ஸை பார்த்துட்டோம் இல்லையா, இதோட பியூரிட்டியெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இது வந்து 18 டச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து போன வருஷம் வாங்கின குத்து விளக்குங்க. இதுவுமே வந்து நான் வரலட்சுமி பூஜைக்காக தான் வாங்கினேன். இது எந்த ஷாப்பில் வாங்கினேன் அப்படின்னா இது வந்து சுசில் ஜுவல்லரியில் வாங்கினேன். ஒசூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த சுசில் ஜுவல்லரியுமே வந்து ஒரு நல்ல ஷாப்பு தான் இது. இதில் வந்து பியூரிட்டி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து போன வருஷம் வாங்கினேன். அப்போ நான் வாங்குறப்ப எவ்வளோ கிராம் கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா 49.40, அதாவது 49 கிராம் இது. இதோடைய பியூரிட்டி எங்கே இருக்குது அப்படின்னா இங்கேயே உங்களுக்கு சூப்பராகவே வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் பியூரிட்டியெல்லாம்.
இந்த கப்புலையுமே இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கப்பில் இங்கே வந்து போட்டிருக்காங்க, கீழே இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், 92.50. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 92.50. இதுவுமே வந்து நல்ல பியூரிட்டி தான். ஆல்மார்க் சிம்பிளோடவே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் நல்ல டீட்டெயிலாக தெரியும். இந்த கப்பில் பாருங்கள், உள்ளுக்கு தெரியுது பாருங்கள், வீடியோவில் தெரியுதா? 92.50. அதே போல் ஆல்மார்க் சிம்பிளாக வந்து கரெக்டாகவே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பியூரிட்டி இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்குங்க. இதை விட இதுலேயுமே பியூரிட்டி வந்து சூப்பராக இருக்குது. அப்போ நான் வந்து போன வருஷம் வாங்கும்பொழுது அதாவது வந்து 70 ரூபாய் இருந்தது கிராம்ஸு. அப்போ நான் இது எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா ஒரு 4000 பக்கம் தான் இது இருக்கும். இந்த கப், இந்த ரெண்டு விளக்கு வாங்கினது வந்து 4000 ரூபாய்க்கு, அதாவது 3800 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதாவது 4000 ரூபாய் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், 4000 ரூபாய்க்குள்ளே தான் இது இருக்கும். இதை நான் வாங்கினேன். அதுக்கு அடுத்தது ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு ஒன்று வாங்கினேன். இதோடைய பியூரிட்டியை நம்ம பார்க்கலாம். இதையுமே நான் வந்து பிரிக்கலை. இது எல்லாமே வந்து வரலட்சுமி பூஜைக்கு ஒரு ஒரு வருஷம் ஒன்று ஒன்று வாங்குறது தான் இது. இதுவுமே வந்து இந்த கடையில் வாங்கினதுக்கு அப்புறமா ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு தேவைப்பட்டது. அன்றைக்கே தான் இதையுமே வந்து வாங்கினேன். போன வருஷம் தான் இதையுமே வாங்கினேன். ஆனால் இது பிரித்து சாமி ரூமில் நான் வைக்கவே இல்லை. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய பியூரிட்டியுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். 92 பாயிண்ட்டு GRT simple மேலே போட்டிருக்கோம், 92.50. இதுவுமே வந்து நல்ல பியூரிட்டி தான். இந்த பியூரிட்டிலாம் வந்து பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் வெள்ளி. இப்போ இதில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 கேரட், 1850, 18 டச் தான் இருக்குது. ஆனால் இதிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 92.50 அப்படின்னா இதெல்லாம் வந்து வெள்ளி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து அதாவது வந்து பியூரிட்டியை பார்த்து வாங்கிக்கணும். நம்ம எப்படி வந்து கோல்டு காயினில் வந்து 916, 24 கேரட்டு, 18 கேரட்டுன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் வெள்ளிக்குமே வந்து பியூரிட்டி. இதுவுமே வந்து இந்த கிளாஸ் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அழிஞ்சிடுச்சு. இது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதுவுமே வந்து 92.50 தான் இது. இதுவுமே வந்து எப்பயுமே கருத்து போகவே போகாது, அப்படியே பல பல பலன்னு அப்படியே இருக்கும். இது மட்டும் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அன்னைக்கு வந்து எண்ணெய் காலி அடித்து அப்படியே விட்டதுனால கொஞ்சம் கருகி போச்சு. அதை நான் வந்து சரியாக வாஷ் பண்ணலை, இப்படி வச்சுருக்கேன். ஆனால் இது ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன், மற்ற டைம் வந்து யூஸ் பண்ணலை. இந்த விளக்கெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஒரு ஒரு பொருளாக வாங்கி கூட வெள்ளியில் வந்து நீங்கள் சேமித்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
எல்லா ஷாப்லேயுமே வந்து ஒரு ஒரு வகையான பியூரிட்டி இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கும் பொழுது இந்த வெள்ளியெல்லாம் பார்த்து பியூரிட்டியெல்லாம் இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் வந்து கடையில் வாங்குங்க. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து யூடியூப்பில் வந்து கிளியராகவே வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து நாங்கள்லாம் கொடுத்துட்றதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மணி சேவிங்ஸை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த வீடியோக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸும் நல்ல சப்போர்ட் பண்ணிங்க. அதான் இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் போட்டுறதுனால வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் லோன் எடுத்திருந்தேன், ஆனால் நீங்கள் போட்டிருந்த அந்த கமெண்ட்டை படித்த உடனேயுமே வந்து எனக்கு மணி சேவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு, நானும் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்தாங்க. அவங்களுடைய கமெண்ட் வந்து அவ்வளோ வேல்யூடாக இருந்தது. அதாவது நல்ல நல்ல உள்ளங்கள் போட்டிருந்த கமெண்ட்லாம் எனக்கு உண்மையாகவே சொல்ல போனால் நல்ல வேல்யூபிளான கமெண்ட்டு தான் வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அதுலேயே வந்து ஒரு சிலர்லாம் வந்து ஒரு ஜென்ஸெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க, இந்த பாலான்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து யாருன்னே அந்த ஆளை வந்து ஆளுன்னு தான் சொல்லணும், அந்த ஆளுக்கு மரியாதை கூட கொடுக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து என்னை பேசியிருக்காரு. ரொம்பவே வந்து தரைக்குறைவான தப்பாக தப்பாக பேசியிருக்காரு அவரு. அவருக்கு என்னதான் என் மேலே அவ்வளோ ஒரு வன்மனே தெரியல, இவர் யார் எதுக்கு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி போய் பார்த்தா, நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதாவது வந்து ஒரு பிரபலமான ஷாப்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதாவது வந்து இந்த ஷாப்பில் வந்து நான் ஏமாந்ததை வந்து ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் போட்டிருந்த அந்த வீடியோ அந்த கடையோடைய எம்ப்ளாயி தான் வந்து ஒரு 5 பேர் வந்து அப்படியே என்னுடைய சேனலில் வந்து ஒலா வந்துக்கிட்டே இருக்காங்க. யாரெல்லாம் வந்து கமெண்ட்டு நல்லா இருக்குதுன்னு போடுவாங்க, அந்த இடத்துல வந்து இவங்க ஏதாவது வந்து அவங்களுடைய கமெண்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து தப்பு தப்பாக போட்டுட்டு போகிறது தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்குது. அப்போ எப்படி ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தா அந்த பிரபலமான கடையை ஜுவல் ஷாப்புடைய எம்ப்ளாயிங்க தான் இந்த வேலையை பண்ணுறாங்க. அதாவது அவங்க வந்து அதாவது வெஞ்சன்ஸ் வந்து வேணும் தீக்கிறாங்களாம், பழி வாங்குற படலமா இது, அதை வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. மக்களே, நான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு தான் கொடுக்குறேன். உங்களுக்கே தெரியும், நீங்கள் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஆனால் அவங்களுக்குலாம் வந்து கண்டென்ட்டே இல்லாமல் நான் பேசுகிறேன்னா, இது கண்டென்ட்டே இல்லை பேசுகிறவங்களுக்கு எப்படிங்க அப்படி வியூஸ் போகும், வியூஸு வியூஸு நான் அலையிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் அந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் எனக்கு திருப்பி திருப்பி சொல்ல முடியும். இந்த யூடியூப்பை பொறுத்த வரையுங்க, நான் மட்டும் இல்லை, எல்லா யூடியூபர்ஸ்கிட்டையும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் ஒரு ரூபா கூட இதில் யாருக்குமே கிடைக்க லாபமே கிடையாது. ஆனால் அவங்களுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு மணி சேவிங்ஸ் எப்படி பண்ணணும், கோல்டு சேவிங்ஸ் எப்படி பண்ணணும், வெள்ளியை வந்து எப்படி சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோஸுமே வந்து ஒரு ஒரு யூடியூபர்ஸுமே ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறது, கொசுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் ஒரு விஷ விதையை வந்து தூவிட்டு போயிடுறாங்க. அதனால நான் எதுக்குமே ஃபீல் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஏன் இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த வெங்கடேஸ்வரா ஷாப்புன்னு ஒரு ஷாப்பு நான் உங்களுக்கு போடுறேன் இல்லையா, இந்த ஷாப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜுவல் ஷாப்புக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இதுதாங்க காரணம். அந்த ஷாப்புக்கு போய் மக்கள் போயிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி வன்மத்தை வந்து தீக்குறாங்க போல். இது எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. அதில் யார் யாரெல்லாம் நான் கேட்குறேன் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, அவர் விக்னேஸ்வர்னு சொல்லிட்டு, தங்கம் தங்கம்னு இது தங்கத்தை தான் திங்க சாப்பிட போகுது அப்படின்னு போட்டிருக்காரு. இதெல்லாம் என்னங்க வார்த்தை? தங்கத்தை யாரு சாப்பிடுவாங்க நான் கேட்குறேன். அப்போ நீ உழைக்கிறிய, நீ உழைக்காம வீட்டில் உக்காந்துட்டு இருக்கலாம்ல. நீ சாப்பாடு சாப்பிடணும் தானே உழைச்சிட்டு இருக்க. அப்போ உழைக்கிறல்ல, சாப்பிட்றதுக்கு தானே நீ உழைக்கிற. நீ சாப்பிடாம நீ வீட்லயே உட்காந்துரு, அப்போ போய் சேர்ந்துருவ மேலே. அதே போல் இந்த பாலான்ற ஒரு ஆள் வந்து அதே மாதிரி தாங்க. ஒரு சார் வந்து எனக்கு வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. அவங்க ஏதோ ஒன்று சேவிங்ஸ் பண்ணுறாங்க, ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க வந்து வீடியோஸ் போடுறாங்கன்றது அவர் வந்து சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தாரு. அதுக்கு கீழே இந்த ஆள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த பாலான்றவர் ரொம்பவே தப்பான ஒரு வார்த்தைங்க. அவரை கேட்டிருக்காரு. அந்த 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 சார் எனக்கு சப்போர்ட் பண்ணவர்கிட்ட போய் இவர் கேட்டு போடுறாரு கமெண்ட்டு. போட்டுட்டு வந்து நீ வந்து லேடிஸுன்னா போட்டுட்டு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அப்போ போட்டுட்டு வந்து அப்படின்னா அது என்ன அர்த்தம்? ஒரு தப்பான ஒரு வேர்டுங்க மீனிங்கை வந்து அது குறிக்குது. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வேர்டை வந்து அந்த ஆள் யூஸ் பண்ணியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்போர்ட் அடித்தேன். ரிப்போர்ட் அடித்த உடனே இவங்களுடைய கமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அரெஸ்ட் ஆஃப், அதாவது எனக்கு வந்து இவங்க ரொம்பவே வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க. இந்த பிரபலமான ஷாப்பை பற்றி நான் வீடியோ போட்டதுனால ஒரு 5 பேர் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அதில் இந்த பாலான்றவருக்கு வந்து நான் ரிப்போர்ட் பண்ணதுனால யூடியூபே என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இவங்களோட கமெண்ட்டை வந்து எப்பயுமே நம்ம வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணோன்னா இவங்க கமெண்ட் வந்து இருக்கவே இருக்காது, அதை இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க கமெண்ட்டை வந்து இந்த பாலான்றவன் எப்படியெல்லாம் கமெண்ட் போட்டிருக்கான் பாருங்க மக்களே. இது வந்து எனக்கு வந்து அந்த மெயின் பேஜில் வர்றது தான் இது. அந்த அளவுக்கு வந்து கமெண்ட் போடுறாங்க வந்து. ஆனால் அதில் நீங்கள் போய் இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் இருக்காது. அந்த மாதிரி மோசமான கமெண்ட்டெல்லாம் வந்து இந்த ஆள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்படியெல்லாம் வந்து இந்த பிரபலமான ஷாப்பு வந்து என்னை ரொம்பவே தொந்தரவு பண்ணாங்க. இதுக்கப்புறம் இவங்க தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா நான் ப்ரைவேட்டில் போட்டிருக்கிற வீடியோவை ரிலீஸ் பண்ண வேண்டியது வரும். நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், நான் எப்படி ஏமாந்தேன், எனக்கு என்னென்ன பண்ணாங்கன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது இவங்களுக்கு ஆடி மாதன்றதுனால சரி வியாபாரம் நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ப்ரைவேட்டில் போட்டுட்டேன். இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, ஐயோ இவங்க வந்து கால் பண்ணி பேசுனதுனால நான் பயந்துட்டேன். நான் யாருக்குமே பயப்படணும்னு அவசியம் இல்லைங்க. தப்பு நம்ம மேலே இல்லாத வரையும் யாருக்குமே வந்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
நான் வந்து 2.5 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த கடையில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இவங்களுக்கு பயப்படலை. நான் கோர்ட்டாக இருந்தாலும் சந்திக்க ரெடியாக இருக்கிறேன். இதே போல் வந்து போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தாலும் சந்திக்க ரெடியாக இருக்கிறேன். இவங்க என்னை இழுத்தாங்க அப்படின்னா இவங்க தான் போவாங்க. இவங்க ஓனர் தாங்க பாவமாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இந்த எம்ப்ளாயிங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் இந்த ஓனர் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பார். ஆனால் இவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் அந்த ஓனருக்கு தான் பாதிப்பு ஆக போகுது. கண்டிப்பாக பாருங்கள், இவங்க என்னை ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னா நான் அந்த வேலையை தாங்க பண்ண போகிறேன். ப்ளீஸ் மக்களே, நீங்களாம் எனக்கு நல்ல உள்ளங்கள் சப்போர்ட் பண்ணாவே போதும். ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட வந்து எனக்கு வந்து உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்டாவோ ஒரு வெல்விஷராகவோ இல்லை, சொந்தமாக பார்க்கறதுனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுற இருக்கிற நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. கடவுளும் எனக்கு துணை இருக்கார். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு அதே போல் வந்து உங்களுக்கு 4 பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. உங்களோட லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷ்னலே. வேறு எனக்கு எதுவுமே வேணாம். உங்களோட கமெண்ட்டும் உங்களோட ஃபீட்பேக்கும் மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. அது மட்டுமே எனக்கு போதும். Thank you.